Welcome back. முதலில் மனிதன் எப்படி இந்த உலகத்தில் தோன்றினான் அப்படின்னு யார்ட்டையாச்சும் கேட்டிங்கன்னா, சிலர் வந்து அஹ், கடவுள் வந்து ஆதாம் அப்படின்ற ஒரு ஆளை படைச்சாரு, அதுக்கப்புறம் ஏவாள் வந்தாங்க, அதன் மூலமாக அந்த அவங்களுடைய இனம் வந்து பல்கி பெருகி இந்த உலகத்தில் பெரும் மக்கள் தொகையாக இன்னைக்கு பெருகி இருக்கிறாங்க. இப்படிங்கிறது வந்து இஸ்லாமிய, கிறிஸ்தவ, அப்புறம் இந்த ஆப்ரஹாமிக் அஹ், மதங்களுடைய நம்பிக்கை. அதே மாதிரி மதம் சார்ந்த நம்பிக்கை உள்ள எல்லாருமே கடவுள் தான் படைச்சாருங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க. அவர் ஆதாமா ஏவாளா அப்படிங்கிறதுல வந்து மாற்று கருத்து இருக்கலாம், பட் கடவுள் படைச்சாரு அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதெல்லாமே நீங்கள் இந்த சயின்டிஃபிக் ரிசர்ச் பண்ணக்கூடியவர்கள் இல்லை கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க என்ன செய்வாங்கன்னா, ஆஹ், கடவுள்லாம் ஒன்றும் படைக்கல, இந்த உலகம் வந்து எவல்யூஷன் மூலமாக, அதாவது பரிணாம வளர்ச்சி மூலமாக பல்வேறு உயிர்கள் தோன்றியது இல்லையா, அதே மாதிரி அதில் ஒரு உயிரினமாக ஆம், மனித இனம் தோன்றியது அப்படின்ட்டு சொல்வதை நீங்கள் கேட்டிருப்பீங்க பொதுவாக. ஆனால் இதை பற்றின முழுமையாக வந்து இந்த தகவல்களை எப்படி சேகரிப்பது, எது உண்மை எது பொய், மதங்கள் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்வதா அல்லது அறிவியல் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்வதா இப்படிங்கிறதெல்லாம் வந்து பல்வேறு ஆஹ், கருத்து வேறுபாடுகள் இருக்குது. அதை யாருமே வந்து டெப்த்தாக போய் ஆய்வு செய்து ஆஹ், அது சரியா தப்பான்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு யாருக்கும் நேரமும் கிடையாதுங்கிற சூழ்நிலை தான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஏதோ வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய செய்திகளையும் அல்லது ஒரு சிலர் சொல்லக்கூடிய செய்திகளையும் அப்படியே பரப்பிக்கிட்டு ஆஹ், இந்த மாதிரியான ஒரு கோணத்துல தான் இன்றைக்கு வந்து மனிதனுடைய வரலாறு, மனிதனுடைய தோற்றம் குறித்த பார்வையே இன்றைக்கு வந்து மக்களிடத்தில் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே கொஞ்சம் ஆஹ், சங்கடமா இருக்குது. உங்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஒன்று என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல மனிதர்கள் தோற்றம் குறித்து பல்வேறு ஆய்வுகள் இந்த உலகத்துல இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்குது. அதை முத ஃபர்ஸ்ட் விளங்கிக்கிறீங்க. ரெண்டாவது, அதுல மிக முக்கியமான ஆய்வுகள்ல வந்து ஆஹ், டாக்டர் ஸ்பென்சர் வெல்ஸ் அப்படிங்கிறவர் வந்து கொண்டுட்டு வந்த வெளியிட்ட ஒரு ஆய்வு, அது முக்கியமான ஒரு ஆய்வு. Journey of a man genetic ஒடைசின்னு சொல்லி ஒரு புத்தகம் மூலமாக ஆஹ், ஜ- டாக்டர் ஸ்பென்சர் வெல்ஸ், அதாவது முன்னாள் நேஷனல் ஜியாகிரபி சேனல்ல ஜியாலஜிஸ்டா இருக்கக்கூடியவர், அவர் வந்து ஆப்பிரிக்க பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு ப- இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி ஒரு அக அகழ்வாய்வுல இருக்கும் பொழுது ஒரு எலும்பு கூடுகள், ஒரு எலும்பு துண்டு கிடைக்குது. அந்த அந்த இதுல இருந்து சில டிஎன்ஏக்களை சேகரிக்கிறாங்க. இந்த உலகத்துல சேகரிக்கப்பட்ட டிஎன்ஏக்கள்லயே அதுதான் மிக பழமையான ஒரு டிஎன்ஏ. அந்த டிஎன்ஏ வைத்து என்ன செய்றாங்கன்னா, உலகம் பூரா இந்த மனிதர்கள் எப்படி பல்கி பெருகினார்கள் அப்படின்னு சொல்லி அப்படியே D D N A one two three four three அப்படின்னு சொல்லி பிரிச்சுட்டே வர்றாங்க. அந்த ஒரு ஆய்வு தொடரில் மிக முக்கியமான ஒரு அஹ், அந்த நேரத்தில் அந்த ஆய்வுகள் எடுக்கும் பொழுது மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு ப்ரொஃபஸருடைய டிஎன்ஏ கூட எடுக்கப்பட்டது. உலகத்தில் கூடிய எல்லா மொழி, இனம், கலர் சார்ந்த அனைவருடைய